உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் கோவை மருது. உறவுகளே, ஒன்றாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் நாங்கள் புதிய அந்த ஐடி கார்டு புதுப்பித்தல் பணி தற்சமயம் சங்கத்தில் நடைபெற்று வருகிறது. நேரில் இருக்கிறவங்க அவங்கவுங்களோட ஐடி கார்டை, பழைய ஐடி கார்டு, மாதம் மாதம் கட்டின சந்தா ரசீது கொண்டு போய் கொடுத்து உங்களோட புதிய கார்டை வாங்கிக்கலாம். அது ஃபோட்டோ ஒட்டி வாங்கிக்கலாம். இது மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் என்ன சார் பண்ணுறது, வெளியூர்லேருந்து வர முடியல, பாதி பேர் இல்லை, அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அவங்கவுங்களே தான் கண்டிப்பாக கட்டாயம் வரணும் அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ அரசு ஒரு வேளை அரசாங்க தரப்புலேருந்து நமக்கு நீங்கள் இழந்த பணத்தை அந்தந்த ஐடிக்காரங்க தான் வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா அப்போது உங்களோட நிலைமை எப்படி இருக்குது? எந்த ஊரில் இருந்தாலும் அவங்கவுங்கள நேரில் வந்து தான் அவங்களோட ஆதார் கார்ட்டையை ஒரிஜினலை காமிச்சிட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபர் நான் பணம் போட்டேன் அப்படிங்கிற அப்படி சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அரசுலேருந்தோ பணம் வந்து கொடுப்பாங்க. கோர்ட்லேருந்தோ அரசாங்கம் மூலியமாகவோ பணம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ வந்து நம்ம என்ன பதில் சொன்னாலுமே ஏற்றுக்க மாட்டாங்க கவர்மெண்ட்டில். யார் நபர் பேரில் பணம் போட்டுக்கிறோமோ அவங்க நேரில் வந்து அவங்களோட அடையாள அட்டை காமிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு உண்டான அந்த செக்கு தருவாங்க. இப்போ நம்மக்கிட்ட சங்கத்தில் வந்துட்டு சார் அவங்க வரல, இவங்க வரல, அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு நீங்கள் இப்போ சொல்லலாம். அதையே நாங்கள் ஏற்றுக்கல ஒரு வேலை. இப்போதைக்கு நாங்கள் சரி வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கிள்ளி உங்களை எல்லாத்தையும் சேர்த்திட்டா அப்படின்னா நாளைக்கு செக்கை போட்டு வச்சுட்டு இந்த சம்மந்தப்பட்டவங்க வாங்க வந்து பணத்தை வாங்கிக்கிங்க அப்படின்னாங்கன்னா அப்போ உங்களோட நிலைமை எப்படி இருக்குது பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் நம்ம சங்கத்தில் சார் என்ன சார் சங்கத்தில் ரொம்ப ரூடாக பேசுகிறாங்க, ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க, பயங்கர ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் பேசுகிறாங்க. இப்போ நம்ம நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் இருந்து வரணும், முடியாமல் இருக்காங்க, ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை லெட்ரு வாங்கிட்டு வாங்க, இல்லை வெளிநாட்டில் இருந்தால் அதுக்குண்டான எம்பசிலேருந்து லெட்டர் வாங்கிட்டு வாங்க, இப்படியெல்லாம் கெடுபிடியாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பாதி உறவுகள் வந்து வருத்தப்படுறீங்க. இப்போ அப்படி இல்லைன்னா நாளைக்கு சப்போஸ் கவர்மெண்ட்லேருந்து பணம் தர்றாங்க அப்படின்னு வச்சா அப்போ உங்களோட சூழ்நிலைகள் எப்படி இருக்குது? போட்டு வச்சாலும் வேஸ்ட்டாக போகுமா? அப்போ நீங்கள் அவங்க வரலைன்னா வந்து ஒரிஜினல் ஆதார் கார்டு வரல, அவங்கள காமிக்கலைன்னா உங்களோட பணத்தை நீங்கள் எப்படி வாங்குவீங்க? அப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு உங்களால் பணமே வாங்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஐடி கார்டை நேரில் கொண்டு வந்து அவங்களோட ஆதார் கார்டு முகவரியோடு நேரில் வந்து உங்களோட புது ஐடி கார்டு வாங்கிட்டு போனால் நல்லாயிருக்கு. ஒன்றுமில்லை, உங்களோட அந்த நூற்றம்பது ரூபா கட்டின ரசீது ப்ளஸ் பழைய ஐடி கார்டு, மாதம் மாதம் கட்டின சந்தா ரசீது, இதோடு போனால் உங்களுக்கு புது ஐடி கார்டு போட்டு தந்துடுவாங்க. இல்லை சார் நான் வெளியூரில் இருக்கிறேன், சம்பளம் போயிடும், அது போயிரு இது போயிருன்னா இப்போதைக்கு வந்து நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற பதிலை ஏற்றுக்கலாம். ஆனால் நாளைக்கு கவர்மெண்ட் கூப்பிடுது, இல்லை வந்து சம்மந்தப்பட்ட கோர்ட்லேருந்து உங்களுக்கு வர்றாங்கன்னா சம்மந்தப்பட்டவங்களை வா கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னா அப்போது சங்கத்தோட நிலைமை உங்களோட நிலைமை. நான் உங்களை சொல்லுவேன், நீங்கள் பத்து பேர்த்த வச்சுக்கிறீங்க, அந்த பத்து பேர்த்த கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இதே பதில் தான் சொல்லுவீங்களா? பணம் வந்துருச்சு பத்து பேர்த்த கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் அவங்கவுங்க உறவுகள் ஒவ்வொருத்தருமே யார் பேரில் நீங்கள் பணம் போட்டிருக்கிறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு அந்த சம்மந்தப்பட்ட நபரை நேரில் கூட்டிகிட்டு வந்து புதுப்பிச்சுக்குங்க. இது நம்மளுக்கு வந்து ஒரு இப்பயே கரெக்ட் பண்ணிட்டோம்னா நாளைக்கு பணம் கொடுக்கும்போது சிக்கல்கள் இருக்காது. அதுக்காக வேண்டிதான் சங்கத்தில் இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி நேரில் வரணும் நேரில் வரணுங்கிறது. ஏன்னா வந்து கண்ணுக்கே தெரியாதவங்க, ஊர் பேர் தெரியாதவங்க பேர்லாம் சில பேர் வந்து பணம் போட்டு வச்சுக்கிறாங்க. அவங்க எந்த ஊரில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ நாளைக்கு பணம் வருதுன்னா அவங்கள எங்கே போய் நீங்கள் தேடுவீங்க? அவங்க இப்போ அவங்க பேரில் தான் அவங்க பேரில் தான் செக்கு தருவாங்க. ஆனால் தயவுசெய்து அவங்க யார் யார் பேரில் வந்து ஐடி இருக்கோ அந்த ஐடி எம்பி ஐடி போட்டுக்கிங்க, பணம் போட்டுக்கிங்களோ அவங்கள எங்கேயாச்சும் தேடி பிடிச்சாவது ஒரு நேரில் கூட்டிகிட்டு வந்து உங்கள் ஐடி கார்டை புதுப்பிச்சுட்டு போங்க. நீங்கள் பத்து பேர்த்துக்கு நீங்கள் சந்தா கட்டுறீங்க, இருபது பேர்த்துக்கு சந்தா கட்டுறீங்க, அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அந்த இருபது பேர் இப்போ எங்கே இருக்காங்க? நீங்கள் கூப்பிட்டா வருவாங்களா? அது பார்க்கணும் இல்லையா? இப்போ கூப்பிட்டு நீங்கள் வரல அப்படின்னா நாளைக்கு கவர்மெண்ட் கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க? வந்து தானே ஆகணும். அப்போ அவங்க இல்லை அப்படின்னா அந்த பணமெல்லாம் போச்சுல்ல. ரெண்டு லட்சம் போனால் கட்டியிருப்பீங்க, மூணு லட்சம் கட்டியிருப்பீங்க, எல்லாம் கடனை வாங்கி அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்க வரலன்னு என்ன பண்ணுவீங்க? நான் தயவுசெய்து ரெண்டு டைம், இது ஒரு டைமு, அப்புறம் செக்கு வாங்கும்போதோ பணம் வாங்கும்போதோ ஒரு டைம் வர வேண்டியது இருக்குது சம்மந்தப்பட்ட நபர்கள். அதனால் உங்கள் நண்பர்கள்ட்டையோ உறவுகள்கிட்டயோ எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஒரு எட்டு நேரில் வந்து பண்ணிட்டு போக சொல்லுங்கள், அவ்வளோதான். அதனால் நாங்கள் வர முடியாது, உங்களுக்கு வந்து நாங்கள் வேணால் சொல்லிக்கலாம், பரவாயில்ல சார் விடுங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் வேணால் சொல்லிக்கலாம் ஒழிய நடைமுறையில் வந்து அது சாத்தியம் கிடையாது. அந்த செக்கு கொடுக்கணும் பணம் கொடுக்கணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்கள் நேரில் வந்தால் மட்டுமே முடியும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தயவுசெய்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி சம்மந்தப்பட்ட நபர்கள் நேரில் வந்து அவங்களோட ஆதாரங்களை கொடுத்து அந்த ஐடி கார்டை ரெனியூவல் பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வர்றது ரொம்ப ரொம்ப சிக்கல் தான். ஏன்னா வந்து அரசும் சரி அரசு துறையிலும் சரி சம்மந்தப்பட்ட ஒரிஜினல் நபர் வரணும், ஒரிஜினல் ஆதார் கார்டு அவங்களோட ஒரிஜினல் அந்த என்னென்ன வச்சுருக்காங்க அதெல்லாம் வெரிஃபை பண்ண வரது தான் அவங்கவுங்க பேருக்கு செக்கு தருவாங்க.
மற்றபடி என்ன தான் நம்ம தலைகீழாக நின்னாலும் அவங்களுக்கு வந்து அவங்க கட்டின பணம் கிடைக்காது. நீங்கள் பத்து பேர்த்துக்கு நான் கட்டிக்கிறேன், பத்து பேர்த்தோட செக் எங்கிட்ட கொடுங்கன்னு கேட்டால் கூட தரமாட்டாங்க. சம்மந்தப்பட்ட நபர் அந்த அந்த நபர் வந்தால் மட்டும் அவங்கவுங்க கையில் மட்டும்தான் தருவாங்க. அதனால் அரசாங்கத்தோட ரூல்ஸு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக போட்டிருக்காங்க. ரத்த உறவுகள்னாலும் சரி, நண்பர்கள்னாலும் சரி, சம்மந்தப்பட்டவங்க எந்த ஊரில் இருக்காங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப அவங்க சொல்கிற இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணவே முடியாது. எம்பசிலேருந்து ஒரு எம்பசிலேருந்து போய் லெட்டர் வாங்கி கொடுக்க சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கவே மாட்டாங்க. இங்கே தான் வேலை செய்கிறேன், இந்த எம்பசியில் இருக்குன்னு சொன்னால், அது மாதிரிலாம் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தரமாட்டாங்க. அதே மாதிரி இவங்க கையில் கொடுங்க அப்படின்னு வந்து நீங்கள் போய் யாராச்சும் ஒருத்தர், அதான் கிரீனிங்கில் குரூப் ஒன்று ஆஃபீஸர் முன்னாடி நின்று எனக்கு நாமினியாக இவரை நியமிச்சுக்கிறோம், இவர்கிட்ட பணம் கொடுங்க அப்படின்னுலாம் போட வேண்டியதாக இருக்குது. யாரும் எந்த ஒரு அதிகாரிகளோ அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு பயங்கர சிக்கலாகும். அதனால் இப்போயே அவங்க கூட பேசுங்க. ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடும். அதனால் சம்மந்தப்பட்டவங்க நேரில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ரெனியூவல் பண்ணிக்கிங்க. மற்றபடி உங்கள்கிட்ட யாரும் வந்து காசு பணம் கேட்க போகிறது கிடையாது. அந்த நூறுரூவா கட்டி அந்த ஃபார்ம் மட்டும் ரெனியூவல் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் நீங்கள் கட்ட வேண்டிய தேவைகள் ஒன்றும் இருக்காது. ஸோ அதனால் நேரில் சம்மந்தப்பட்ட நபர்கள் எங்கே இருந்தாலும் சரி ஒரு எட்டு வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களோட ஐடி கார்டை ரெனியூவல் பண்ணிக்கிங்க. இல்லை சார் இப்போ பண்ண முடியாது அப்படின்னா பின்னாடி வாய்ப்புகள் வர வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. அப்போ நான் சொல்கிறேன் அது எப்போ வாய்ப்புகள் இருக்குது, எப்படி என்ன ஏதுன்னு சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட பணிகள் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் இந்த பதினெட்டாம் தேதிங்கிறது வந்து இந்த ஒரு இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் கூட நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம். இந்த மாதம் இருபது இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் கூட நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க நேரில் கூட்டிகிட்டு வந்து உங்களோட அடையாள அட்டை வந்து ரெனியூவல் பண்ணிக்கிங்க. நன்றி உறவுகளே.